நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Rolling.
Action.
வணக்கம், என் பேர் வந்துட்டு ஸ்ரீமதி. நான் வந்துட்டு சென்னையில் இருக்க ஒரு சின்ன பாப்பா, ஏஞ்சல்னு கூட வச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஆக்டிங்கில் ரொம்ப ஆசை. ஸோ நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க. நான் நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையை நினச்சி எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் நிறைய மேடைகளில் நிறைய சாதிக்கணும், நிறைய படத்தில் நான் நடிக்கணும்.
ஹலோ,
கொடுப்பா செல்லம், கொடுப்பா சாமி, நல்லா இருப்பேன்.
ஃபோன் ரிங்காவது
செல்லம்
அட்டன் பண்ணுறேன்.
சொல்ல ஆனந்தே.
அசின் எங்கே இருக்க?
ஏன்னா இங்க கலெக்ஷன்ல இருக்கேன்டா.
அஜி தான் மேட்ரு, உடனே அட்டிக்கு வா.
என்னடா?
வா, நேரில் வா.
சரி சரி ஓகே, ஏதோ 10 நிமிஷம் வெயிட் பண்ணி ஆட்டோ பிடிச்சின்னு வந்துடுறேன். சொல்றேன் ஆனந்த், என்னடா ஃபோன் பண்ணியிருந்த, சீக்கிரம் வா வான்னு சொல்லியிருந்தேன். கலெக்ஷனை விட்டு வந்து நிற்கிறேன்.
அசி, இது யாருன்னு என்னன்னு தெரியல, இதை பார்த்துக்கோ, வீட்டில் தங்க வச்சுக்கோ.
யாருடா இது?
தெரியல அசின், எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த துட்டு இதுக்கு எதுவும் சாப்பிட வாங்கி கொடு.
வேணாம் ஆனந்த், உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? என்னடா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இது. சரி நான் கூட்டு போய் நான் பாத்துக்கிறேன்டா ஆனந்த், நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ சேஃபா இரு. அதனால எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வரேன் ஆனந்த் எப்பனாலும்.
வாமா.
வாமா போலாம்.
அந்த பொண்ணு அப்படியே அழுவுது, ஷாக் ஆகிறேன் பார்க்குறேன். அந்த பொண்ணு ஃபீலாக பார்க்க
நீ ஃபீல் பண்ணாத செல்லம், நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன் உன் கூட எப்பவுமே. எதுனால என்கிட்ட ஷேர் பண்ணு, நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். வா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
கட்டிட்டு.
Rolling.
Action.
Hello Anand, எங்கடா இருக்க?
சொல்லு சின்ன, என்ன மேட்ரு?
என்ன நீ பாட்டு அந்த பொண்ணை இங்க விட்டு போயிட்ட, கலெக்ஷன் கூட போல, காசு கையில இல்ல, ஏன்டா இப்படிலாம் பண்ற?
ஒன் ஹவர் வந்துடுறேன் சின்ன.
ஏன்டா வரும்போது சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வாடா, சுத்தமா கையில காசு இல்லடா, இப்பெல்லாம் பண்ணாதடா, நாங்களே கஷ்டத்துல இருக்கிறோம், இந்த கஷ்டத்துல நீ வந்துட்டு இப்படிலாம் மாட்டி விட்டு போறேடா, யாருடா அந்த பொண்ணு, ஏன்டா இப்படி பண்ற ஆனந்து?
இந்த ஒன் ஹவர் உடனே வந்துடுறேன்.
சீக்கிரமா வாடா.
கட். இப்போ
Rolling.
Hero entry உள்ள வராரு. வந்தோடனே அசினி அது என்ன சொல்லிச்சா?
இங்க வா ஆனந்த், இதெல்லாம் அப்படி வை, ஒரு நிமிஷம் இங்க வா, தனியா பேசு. ஆனந்த், யாருடா அந்த பொண்ணு? ப்ளீஸ் சொல்லுடா. சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்காடா. எங்கிருந்துடா அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த? என்ன ப்ராப்ளம் நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன்டா, சொல்லவே மாட்டேங்கிறாடா. ஏன்டா இப்படி பண்ற? இப்படிலாம் பண்ணாதடா, யாரும் தயவு செய்து சொல்லுப்பா, ப்ளீஸ்ப்பா ஆனந்த்.
Cut it. Okay sir.
Okay. Rolling.
Start camera action. So அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் சொன்னாங்க, சொல்லி முடிச்சாங்க. டீப்பாக பார்க்குறீங்க, கண் கலருங்க, அப்படியே கண்ணோட தொடச்சிங்க தொடச்சிங்க, பார்த்துங்க பார்த்துங்க, கேமரா கேமரா பாருங்க, பார்த்துங்க. அசினி அதை சாப்பிட வை.
ஆமா போலாம்.
டைலாக் என்ன சொல்லுங்க, இனிமேல் நாங்கள் இருக்கோம்னு ஃபீல் பண்ணுறோம்.
நான் இருக்கேன் சொல்ல, நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கிற வரைக்கும் நல்லா பாத்துப்பேன்.
கட்டிட்டு. Okay sir.